வணக்கம். இப்போ நம்ம ராசிப்படி நமக்கு என்னென்ன பிரச்சனைகள், அதாவது நம்மளுக்கு உடல் ஆரோக்கியம் ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, அது மட்டும் இல்லாமல் நம்ம ராசிப்படி எந்தெந்த ஃபுட்லாம் நம்ம அதிகமாக இன்டேக் எடுத்துக்கணும், எந்தெந்த ஃபுட்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் இந்த வீடியோ பதிவில் நான் தெள்ள தெளிவாக உடல் ஆரோக்கியம் சார்ந்து சொல்ல போகிறேன். ஸோ எனக்கு கிடைச்ச அறிவை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா, நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்க சொல்லியிருக்க விஷயங்களை நம்ம ஆராய்ந்து படித்து பார்க்கும்போது, அதோட ஆழத்தை நம்ம போய் பார்க்கும்போது அதோட எண்ட் ஆஃப் the result எப்படி இருக்கும்னாக்கா, எல்லாமே மருத்துவம் சார்ந்து மனிதனுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்து தான் மேக்சிமம் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு விஷயத்த ஆராய்ந்து அதோட ஆழம் வரைக்கும் போனீங்கன்னாக்கா, ஜஸ்ட் இப்போ ஒரு ஜோதிடத்தையே எடுத்துக்கிறீங்கனாலும் அதோட ஆழம் வரைக்கும் போனீங்கன்னா அந்த எண்ட் ஆஃப் the result பார்த்தீங்கன்னா மனிதனுடைய உடல் ஆரோக்கியம், மனிதனுடைய வளர்ச்சி இது சார்ந்து தான் இருக்கும். ஸோ நம்மளே நம்மளை நாமளே பாதுகாத்துக்கிறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள் தான் நம்மளை சுற்றி இருக்கிற வேதங்களாக இருக்கட்டும், நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்களா இருக்கட்டும் எல்லாமே. பட் ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே தலைகீழாக மாறிட்டு, நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற ஃபுட்ல இருந்து, நம்ம பார்க்குற விஷயங்கள்ல இருந்து, நம்ம கண்டுபிடிக்கிற விஷயங்கள்ல இருந்து எல்லாமே மனிதனை அழிக்கிற மாதிரியான விஷயங்களா தான் இருக்கு. ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா மருத்துவம், உடல் ஆரோக்கியம் இது எல்லாமே யாருமே கேர் பண்ணிக்கிறது இல்லை. அதுல வந்துட்டு நிறைய கவனம் யாரும் செலுத்துறது இல்லை. ஸோ ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் அதை பத்தி யோசிக்கிறாங்க. ஆஹா, இதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருந்திருந்தோம்னாக்கா நமக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காதே, மருத்துவமனை செலவு வந்திருக்காதே, மருத்துவமனைக்கு போயிருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காதே அப்படிங்கிறத பத்தி யோசிக்கிறாங்க. ஸோ ஆகவே நம்மளுடைய முன்னோர்கள் முற்காலத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மனிதர்களை பனிரெண்டு கூறுகளா பிரிச்சு, அதாவது mesham முதல் மீனம் வரை பனிரெண்டு கூறுகளா பிரிச்சு மனிதர்களை வந்துட்டு ஒரு ஒரு வகையா வகைப்படுத்தி, ஸோ இந்த மேஷம்னா இவங்களுக்கு இது சார்ந்த வகையில உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும், மீனம்னா இது சார்ந்த வகையில உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஸ்மெண்ட்டை கிரியேட் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ நான் இது வரைக்கும் ரிசர்ச் பண்ணி எடுத்த விஷயங்கள், நான் படித்த விஷயங்கள், ஸோ அதெல்லாம் வச்சு ஒரு காம்போவா உங்களுக்கு இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த ராசிப்படி உடல் ஆரோக்கியம் சார்ந்த பலன்களை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். ஸோ வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், ஃபுல்லாக பாருங்க. மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். RAJAM MATRIMONY அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா நம்முடைய வெப்சைட் அப்படின்னா ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. நிறைய ஃபியூச்சர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெப்சைட் மற்றும் ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போல நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்றதா இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். முதல்ல mesham. mesham அதாவது aries அப்படின்னாலே வந்துட்டு உங்களுக்கு ராசி அதிபதி மார்ஸ் வந்துருவாரு. அதாவது உங்களுடைய ராசி அதிபதியா செவ்வாய் பகவான் வந்துருவாரு. ஸோ இது வந்துட்டு ஒரு ஒற்றை ராசி, அது மட்டும் இல்லாம சரராசி, அதுலயும் முதல் ராசி, அதாவது உங்கள்ட்ட தான் ஸ்டார்டிங், நீங்க தான் முதல். அது மட்டும் இல்லாம இந்த mesham அப்படிங்கிறது தலைப்பகுதியை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. ஆகவே இப்போ அந்த மேஷ ராசியை சேர்ந்தவங்களா இருக்கீங்கனாக்கா இப்போ உங்களுக்கு மேஜரா அதிகமான பிரச்சனை வந்துட்டு தலை சார்ந்த விஷயங்கள்ல வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. குறிப்பா தலைவலி, ஒற்றை தலைவலி, ஸோ தலை சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிற ஏதாச்சும் ஒரு பகுதியில வலிகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த நரம்பு மண்டலம் சம்பந்தமான பிரச்சனைகள், மூளை சம்பந்தமான பிரச்சனைகள், மூளையில ரத்தப்போக்கு, செவ்வாயை வந்துட்டு ரத்தத்துக்கு காரகன். அது மட்டும் இல்லாம mesham அப்படிங்கிறது மூளை, நம்முடைய தலை, கபாலம் இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். இதனால இந்த மூளை பகுதியில ஏதாச்சும் ஒரு சில பாதிப்புகள், மூளை சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள்லாம் இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிக அளவுல இருக்கு. ஏன்னா ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா இந்த மயக்கம் சார்ந்த பிரச்சனை இருக்கலாம். மேஷத்துல நீங்க பிறந்திருக்கீங்கன்னா மயக்கம் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமா உங்களுக்கு அப்படி வந்துட்டு போறதுக்கான சான்சஸ் இருக்கு. மேலும் இந்த மேஷத்துல பிறந்தவங்களுக்கு தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதிக பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா தூக்கம் சரியா வராது. ஸோ அது சார்ந்த வகையில ஒரு சில பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். மேலும் இந்த ஏரிஸ்ல வந்துட்டு இந்த வீக்கம் சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் உறுப்புல ஏதாச்சும் ஒரு இடத்துல வீக்கம் தொடர்ச்சியா இருக்கிறது, அப்படி இல்லைன்னா ஒரு நாள் பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சின்ன வேலை பார்த்தாலும் டக்குன்னு கை கால்லாம் வீங்கி போற மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகள். ஸோ அந்த வீக்கம் சம்பந்தமான உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேஜரா mesham அப்படின்னாலே தலை சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் ஒரு சில பிரச்சனைகள் வந்துட்டு அப்படியே போகும். தலை சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு சில நோய்கள் ஒரு சிலருக்கு வரலாம். மேலும் குறிப்பா பார்க்கும்போது இந்த தலையில முடி கொட்டுறது, முடி சம்பந்தமான பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாம அந்த வட்டம் வட்டமா இளம் வழுக்கை அது ஒரு சிலருக்கு ஏற்படுறது. ஸோ இதெல்லாம் மேஷத்துல சேர்ந்தவங்களுக்கு ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்கு. மேலும் செவ்வாய் பகவான் அதிபதியா வராரு, அதாவது மார்ஸ். ஸோ இந்த செவ்வாய் அதிபதியா வர்றதுனால ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள், ரத்த அழுத்தம், ஸோ இதெல்லாம் வந்துட்டு இந்த மேஷத்தை சேர்ந்தவங்களுக்கு இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. உங்களுடைய ராசியில சன், அதாவது உங்களுடைய சூரியன் வந்துட்டு உங்களுடைய ராசியில வந்துட்டு உச்சம் ஆவாரு. சித்திரையில சூரியன் வந்து சுட்டெரிப்பாரு. ஸோ அதனால மேஷத்துல வந்து உச்சமாவாரு சூரியன். இப்போ சூரியன் மேஷத்துல உச்சமாகிறதுனால உஷ்ணாதிக்க சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த உஷ்ணாதிக்கத்தினால ஏதாச்சும் கட்டி, தலை சார்ந்த வகையில ஏதாச்சும் இந்த முகப்பருக்கள், ஸோ இதெல்லாம் வந்துட்டு மேஷத்தை சேர்ந்தவங்களுக்கு அதிகமா இம்பாக்டை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது வந்துட்டு ஒரு பேஸ் பேஸான விஷயங்கள். ஸோ மேஷத்துல பிறந்தவங்களுக்கு இது சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் அப்படியே மேலோட்டம் வந்துட்டு போகும். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தை நீங்க அல்டிமேட்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதாவது உங்களுடைய ஜனன ஜாதகப்படி தான் உங்களுக்கு கரெக்டா பர்ஃபெக்டா இந்த இது மா இது சார்ந்த வகையில குழப்பம் பிரச்சனை வரலாம் அப்படிங்கிறதுலாம் உங்க ஜனன ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். ஸோ நம்முடைய முன்னோர்கள் மேஷத்துல பிறந்தவங்களா இருக்கிறவங்களுக்கு ஸோ இந்த பேசிக்கா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பத்தி நான் ரிசர்ச் பண்ணி அது சார்ந்த வகையில படிச்சு எனக்கு கிடைச்ச அறிவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஜனன ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களுடைய வலிமை, வலிமை குறைதல், அது மட்டும் இல்லாம நீச்சம், உச்சம், இது சார்ந்த வகையில உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பாதிப்புகள் ஒரு சில மாற்றங்கள் அடையலாம், ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை அடைந்திருக்கலாம். பட் ஆனா பேஸ் இந்த இதுதான் பேஸ், இது சார்ந்த வகையில தான் மேஜரா பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில தென்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனத்தோட இருக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். இப்போ மேஷத்துக்குரிய நோய்களுடைய விவரத்தை நம்ம பார்த்தாச்சு. ஸோ இப்போ மேஷத்துக்குரிய உணவு முறை என்ன, மேஷ ராசிக்காரர்கள் எந்தெந்த உணவுகள்லாம் எடுத்துக்கணும், எந்த ஃபுட்டெல்லாம் மேஜராக அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துல இப்போ நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேன். mesham அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ப்ரையாரிட்டியான ஃபுட் என்னன்னாக்கா இந்த அரிசி சார்ந்த வகையில் நம்ம பார்க்கும்போது இந்த கைக்குத்தல் அரிசின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அரிசி எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னாக்கா அந்த கைக்குத்தல் அரிசியில நார்ச்சத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு உங்களுடைய உடலுக்கு தேவையான சத்துல ரொம்ப முக்கியமான சத்து வந்துட்டு நார்ச்சத்து. அடுத்தது மேஜரா பார்க்கும்போது இந்த கைக்குத்தல் அரிசியில பைட்டோ நியூட்ரியன்ஸ் அப்படிங்கிற ஒரு சத்து இருக்கு. ஸோ அது ரொம்ப முக்கியமான ரோல் உங்களுடைய ராசிக்கு ப்ளே பண்ணுது. ஸோ அதனால இந்த கைக்குத்தல் அரிசி அப்படிங்கிற ஒரு விஷயத்த மேஷ ராசி நண்பர்கள் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததான் முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸ்ல நம்ம சொல்லணும்னு அவசியமே இல்லை. முட்டைக்கோஸ் வீக்லி ஒன்ஸ்ல உங்களுடைய டயட் பிளான்ல முட்டைக்கோஸ் அப்படிங்கிறது இருக்கணும். ஏன்னா முட்டைக்கோஸ்ல vitamin A, vitamin K, vitamin C, so இது சார்ந்த சத்துக்கள்லாம் இருக்கு. ஸோ இது சார்ந்த வகையில ஏதாச்சும் குறைபாடு ஏற்படும் போது இந்த தலை, கண் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆகவே முட்டைக்கோஸ் அப்படிங்கிறது உங்களுடைய டெய்லி வீக்லி பிளான்ல வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் இருக்கணும். ஸோ அப்படி இருக்கிற மாதிரி உங்களுடைய டயட் பிளானை டைட்டா கொஞ்சம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக கீரை வகையில பார்க்கும்போது மேஷராசி நண்பர்கள் டெஃபினட்டா எடுத்துக்க வேண்டிய கீரையில ஒண்ணு என்னன்னாக்கா பசலைக்கீரை. இந்த பசலைக்கீரையில நிறைய வகைகள் இருக்கு. குத்து பசலைன்னு ஒரு விஷயம் இருக்கு, வெள்ளை பசலைன்னு ஒரு விஷயம் இருக்கு, கொடி பசலைன்னு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ எந்த பசலையா இருந்தாலும் உங்களுக்கு நல்லதுதான். ஏன்னாக்கா அந்த பசலைக்கீரையில நம்ம பார்த்தோம்னாக்கா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துற ஒரு வலிமை அப்படிங்கிறது இந்த பசலைக்கீரைக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம இது நம்மளோட மூளை வளர்ச்சிக்கும் மூளையுடைய செயல்பாட்டிற்கும் தேவையான அந்த ஒமேகா த்ரீ பேட்டி ஆசிட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ இது நம்மளுடைய மூளையை அப்படியே சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு கீரை வகையில இது ஒரு விஷயமா இருக்கு. ஆகவே மேஷ ராசியை சேர்ந்தவங்களா இருக்கீங்கனாக்கா பசலை கீரையை உங்களுடைய டயட் பிளான்ல கண்டிப்பா ஆட் பண்ணிக்கோங்க. இதுல இரும்பு சத்து இருக்கு, முடி வளர்ச்சிக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே இருக்கு. மேஜரான கீரை வகையில பசலை கீரை அப்படிங்கிறது நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கணும். அதனால உங்களுடைய டயட் பிளான்ல வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் எடுத்துக்கோங்க. ஸோ அது உங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். உங்களுக்கு முக்கியமா வரக்கூடிய வியாதிகளை அப்படியே கொஞ்சம் தடைப்படுத்தி வைக்கும், தாமதப்படுத்தி வைக்கும். அடுத்ததா பூண்டு. பூண்டு நம்ம இயல்பா எல்லாருமே இப்போ மேக்சிமம் நம்ம யூஸ் படுத்துறோம். ஸோ பூண்டுல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு, அது நம்ம எல்லாருக்கும் பொதுவாகவே தெரியும். பட் ஆனா மேஷத்துக்கு அது எப்படி ரியாக்ட் ஆகுது, எப்படி அது பயன்படுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த பூண்டுல வந்துட்டு குளிர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஆகவே உங்களுடைய உங்களை வந்துட்டு அப்படியே கொஞ்சம் குளிர்ச்சியாக்கும், உஷ்ணாதிக்க சம்பந்தமான பிணிகள் எதுவும் உங்களை அண்டாம பாதுகாக்கும். இது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா உடல்ல இருக்கிற அந்த ரத்த அழுத்தத்தை இது வந்துட்டு சமசீராகுது. ஆகவே பூண்டு வந்துட்டு மேஷத்துக்கு கொஞ்சம் இன்றியமையாத ஒரு பொருளா இருக்கு. ஏன்னா மேஷத்துக்கு மேஜரா பாத்தீங்கன்னா அந்த ரத்த அழுத்த சம்பந்தமான பிரச்சனை எல்லாம் இருக்கும். ஏன்னா ரத்தத்துக்கு காரகன் செவ்வாய், அவர் தான் உங்களுடைய அதிபதி, மார்ஸ் உங்களுக்கு அதிபதியா வராரு. ஆகவே ரத்த அழுத்த சம்பந்தமான பிரச்சனை அப்படிங்கிறது மேஷத்துக்கு இயல்பாவே இருக்கும். ஸோ அதை சீர்படுத்தி சமசீராக்கிக்கிறதுக்கு பூண்டு அதிகமா யூஸ் படுத்துறது நல்லது. அடுத்ததா வெங்காயம். இந்த வெங்காயமும் நம்ம அதிகமா நம்மளோட லைஃப்ல இப்போ எடுத்துக்கிறோம். ஸோ அதனால அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. பட் ஆனா வெங்காயத்துல நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்கு. நம்மளுக்கு கண் வலி வராம பாதுகாக்கும். இந்த சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் அதிகமா எடுத்துக்கோங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறந்த பலன்களை பெற்றுக் கொடுக்கும். இந்த வெங்காயத்துல கண் வலி, வாய்ப்புண் இதெல்லாம் வந்துட்டு சரிப்படுத்தப்படுது. ஆகவே இதெல்லாம் முகம் சார்ந்து தான் வருது பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா எடுத்துக்கணும் நீங்க. மேலும் இந்த குளிர்ச்சி சம்பந்தமான பொருட்கள், வெள்ளரிக்காய், வாழைப்பழம், பழச்சாறுகள், ஸோ இதெல்லாம் நீங்க அதிகமா எடுத்துக்கணும். ஏன்னா மேஷம்னாலே சூரியன் உச்சம். அதனால அந்த உடல் வெப்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். ஆகவே இந்த வெப்பத்தெல்லாம் அப்படியே சீர்வர பராமரிக்கணும், சரிசமமா அப்படியே சீர்படுத்தணும். ஸோ அதுக்கு குளிர்ச்சியான ஆகாரங்கள், குளிர்ச்சியான பொருட்களை அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது. மேலும் இந்த பீன்ஸ், பூசணிக்காய், ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக நீங்க சாப்பிடலாம். ஸோ அதுதான் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். உடல் ஆரோக்கிய பிரச்சனையிலிருந்து உங்களை மீட்டு எடுக்கும். அடுத்ததா மேஷ ராசியை சேர்ந்தவங்க எந்த விஷயத்தெல்லாம் மேஜரா அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது, சூடு சம்பந்தமான பொருட்கள், உங்க உடம்புல சூட்டை இம்ப்ரூவ் பண்ற மாதிரியான பொருட்கள் எதுவும் சாப்பிடக்கூடாது. குறிப்பா இந்த மது பழக்கம், புகையிலை போடுறது, ஸோ இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மேலும் இந்த காரசாரமான உணவு வகைகளை அதிகமா மேஷ ராசி சேர்ந்தவங்க எடுத்துக்க கூடாது. அது வந்து பெருசா உங்களுக்கு ஒத்துக்காது. அதோட அதிகப்படியான உப்பு சாப்பிடக்கூடாது. ஸோ அதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா விழிப்புணர்வோட செயல்படுறது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஓவராலா இந்த வீடியோ பதிவுல பேசிக்கா மேஷத்துக்கு எந்த மாதிரியான உடல் ஆரோக்கிய பிரச்சனை எல்லாம் ஏற்படும், ஸோ அதை நான் சொல்லியிருப்பேன். அடுத்து எந்தெந்த ஃபுட்லாம் நீங்க அதிகமா எடுத்துக்கணும் அதை பற்றியும் இந்த வீடியோ பதிவுல நான் சொல்லியிருப்பேன். ஸோ நம்ம முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த விஷயங்களை நம்ம உதாசீனப்படுத்தாம அதை ஜஸ்ட் மேலோட்டமா ஃபாலோ பண்ணாலே போதும். பெருசா மருத்துவ செலவு, பெருசா உடல் ஆரோக்கிய பிரச்சனைலாம் வராது. ஏன்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஜென்ரேஷனுக்கு ரொம்ப முக்கியமா தேவைப்படுற ஒரு விஷயம் என்னன்னாக்கா அது வந்துட்டு உடல் ஆரோக்கியம் மட்டும்தான். ஏன்னா மேஜரா நிறைய பேர் உடல் ஆரோக்கிய ரீதியா தான் பாதிக்கப்படுறாங்க. சில பேர் வந்துட்டு செயற்கையா போய் விழுந்து ஏதோ ஒரு வகையில காயப்பட்டுறாங்க. அப்படின்னா இயற்கையா ஏதோ சாப்பிடக்கூடாதெல்லாம் சாப்பிட்டு உடலுக்கு ஒத்துக்காதெல்லாம் சாப்பிட்டு நோயை அப்படியே பெருக்கிக்கிறாங்க. ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு நிறைய விஷயங்கள் விஷமாவே மாறிட்டு, உணவுப் பொருட்களே விஷமா மாறிட்டு, ஸோ சாப்பிட்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நம்ம கவனமாக தான் சாப்பிடணும், அளவோடு தான் சாப்பிடணும். ஸோ இதுல நமக்கு எதெல்லாம் ஒத்துக்குமோ அதை உங்க ராசிப்படி ஒரு சில விஷயங்களை நான் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வரைக்கும் நான் படித்த விஷயங்களை, எனக்கு கிடைச்ச அறிவை உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மேலும் பர்சனலாக உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஒரு வாட்டி உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கிட்ட போய் கொடுத்து உங்களுக்கு பேசிக்காக எது செட் ஆகும் எது செட் ஆகாது அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து அதுக்கப்புறம் நீங்க செயல்படுத்துறது நல்லது. ஏன்னா மேஜரா நம்ம வந்து நம்ம ஹெல்த்துக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கணும். நெக்ஸ்ட் நம்மளுடைய மன ஆரோக்கியத்துக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும். ஸோ மன ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் சீர்வர சரிவர இருந்துச்சுனாலே வாழ்க்கையில உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே கிடைச்சிரும். ஆகவே சிந்தித்து ஒரு ஒரு விஷயத்தையும் செயல்படுத்துங்க. மன ஆரோக்கியத்துக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் அதிகமான ப்ரையாரிட்டி கொடுங்க. And finally very limited time, so be cool, stay healthy, stay happy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.